கூட்டுறவு வங்கியில் வெளியே இருக்கிற ஒரு முக்கியமான அரசு வேலைவாய்ப்பு தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் அரசு வேலைவாய்ப்பு தகவல்களை ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற WhatsApp குரூப் லிங்க், அதுக்கப்புறம் Telegram லிங்கையும் கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்பு குழுவில் வந்து மறக்காம இணையுங்க. கூட்டுறவு வளர்ச்சி வங்கியான ரெப்கோ வங்கியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா புதிய பணிக்கான அறிவிப்பு வந்து ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அந்த பணி என்னன்னு பார்த்தோன்னா மார்க்கெட்டிங் அசோசியேட் என்ற பணிக்கு பத்து காலி பணியாளர்களுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த பணிக்கான வயது வரம்பு எவ் எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே வந்து இருக்கணும். இந்த பணிக்கான தேர்வு செய்கிற முறை வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலமாக இந்த பணிக்கான தேர்வு செய்கிற முறை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பணிக்கான கல்வி தகுதி, அதாவது மார்க்கெட்டிங் அசோசியேட் பணிக்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் ஒர்க் பண்ணதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டூ வீலர் வச்சிருக்கணும், வித் டிரைவிங் லைசன்ஸோடு இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான க்ரைட்டீரியாவை வந்து இந்த ஜாப்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பணிக்கான சம்பளம் எவ்வளோ அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபாய் வந்து சம்பளமாக வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இந்த பணிக்கான தேர்வு செய்கிற முறை வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ரொசீஜர் வந்து உங்கள் நீங்கள் நீங்கள் பெற்ற மதிப்பெண் அடிப்படையில் உங்களுக்கான இன்டர்வியூ வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த இன்டர்வியூவில் பாஸ் ஆகிறவங்களுக்கு மார்க்கெட்டிங் அசோசியேட்டர் பணி வந்து தராங்க. சரி, இந்த பணிக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணலான்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெப்போ ரெப்போ பேங்க்கோடைய இணையதளத்தில் இந்த பணிக்கான அப்ளிகேஷன் பயோடேட்டா ஃபார்முடைய பிடிஎஃப் காப்பி வந்து இருக்குது. அந்த பிடிஎஃப் காப்பியை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பயோடேட்டா ஃபார்மை வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி ஏ ஃபோர் ஷீட்டில் வந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் வந்து எடுத்துக்கங்க. அந்த பிரிண்ட் அவுட் எடுத்ததில் உங்களுடைய சமீபத்திய புகைப்படத்தை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள், இணையுங்க அந்த பயோடேட்டாவில். அதுக்கப்புறம் அந்த பயோடேட்டாவில் கொடுத்துருக்கிற ஃபார்ம்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணுங்கள், ஃபீல்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃபில் பண்ணுங்கள். எல்லாத்தையும் வந்து கேபிட்டல் லெட்டரில் வந்து நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். ஸோ ஃபில் பண்ணி முடித்தோடனே அந்த அப்ளிகேஷனை வந்து ஒரு கவருக்குள்ளே போட்டு அந்த கவருக்குள்ளே போட்டு அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து அனுப்பிச்சிடணும். ஸோ எப்படி அனுப்பினா அந்த கவருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா for the post of marketing associate அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அந்த கவரில் அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா the general manager admin Repco bank Repco tower number thirty three North Usman road T Nagar Chennai six Chennai செவன்டீன்ற முகவரிக்கு நீங்கள் வந்து அனுப்பணும். எதுக்குள்ளே வந்து அனுப்பணும்னு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே வந்து நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனை வந்து அனுப்பணும். ஸோ இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை ரெகுலராக நீங்கள் வந்து பெறணும்னா மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.